மா என்னம்மா பண்ணுற?
கண்ணு பருப்பு சாப்பாடு செய்யலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
இப்போ அஞ்சு பேர்த்துக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன்.
அப்படியா?
ஆமாம், அஞ்சு பேர்த்துக்கு இது வந்து முக்கால் கிலோ அரிசி டிஃபனுக்கெல்லாம் கொண்டுட்டு போவாங்க காலையில்.
ம்.
அதனால் வந்து அஞ்சு பேர்த்துக்கு எடுக்கிறேங்க. இப்போ வந்து முக்கால் கிலோ அரிசியாக கால் கிலோ பருப்பு, இது வந்து ஒன்றரை கட்டி பூண்டு, ரெண்டு ஸ்பூன் மெ ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், அஞ்சு தக்காளி, கேரட் கால் கிலோ, பீன்ஸ் கால் கிலோ.
ம். ம். ம்.
இதுக்கு வந்து நான் சாம்பார் பொடி போடுவேன், அவ்வளோதான் போடுவேன்.
அவ்வளோதானா?
தாளிச்சு விட்றப்ப காமிக்கலாம், அப்படியே வாங்க வீடியோ பார்க்கலாம் கண்ணுங்களா, பார்க்கலாம் வாங்க.
ஏம்மா ரொம்ப நாளாக வீடியோவே போடல.
என்ன பண்ணுறது, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் போடல.
ம்.
இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, அதனால தான் இப்போ போடலாம், ஏதாச்சும் எடுத்து போடலான்ட்டு போடுறேன். கொஞ்சம் பார்த்து எல்லாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நான் குக்கரில் தான் கண்டு செய்ய போகிறேன். அதை ஆன் பண்ணுறேன். குக்கர் நல்லா தாராளமாக இருக்கட்டும்னு ஒன்றரை லிட்டரு ஒன்றரை கிலோ அரிசி வைக்கிற குக்கரில் தான் வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா தாராளமாக இருக்கும்.
ம்.
இப்போ காஞ்சிருச்சா, நூறு மில்லி எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதுக்கு வந்து நூறு மில்லி எண்ணெய், நூறு மில்லி எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். காயிட்டோம், கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா சொல்லாத விட்டேன், ரெண்டு எண்ணெயில் போட்டால் நல்லா ருசியாக இருக்கும். வரமிளகா ரெண்டு போட்டுக்கலாம், ரெண்டு வரமிளகா. கடுகு பொரிஞ்சிருச்சு, என்னடா கருவேப்பிலை போடுறோம். அடுத்தது வெங்காயம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம்.
எப்படிம்மா அப்படியே கட் பண்ணுற?
ஆமாங்கண்ணா, அப்போ தான் ருசியாக இருக்கும். அரைச்சி போட்டோம்னா ருசியே வராது. நம்ம இப்படி பண்ணால் தான் ருசியாக இருக்கும்.
ம்.
அரைச்சி போட்டோம்னா ருசியே இருக்காது. நல்லா தக்காளி சுருண்டு வரணும். வணக்கி விட்டோம்னா நல்லா தக்காளி சுருண்டு வந்தால் தான் ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தக்காளி போட்டுக்கலாங்கண்ணா. நல்லா வதங்கி வரணும், கண்ணாடி பதத்துக்கு வரணும். போடலாங்கண்ணா தக்காளி.
இங்கே பாருங்கண்ணே, மஞ்சத்தூள் பாருங்க, தக்காளி வெங்காயமெல்லாம் வணங்குது. அடுத்தது இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். அடித்து எடுத்து வச்சுக்கலாம். கண்ணு இப்படி குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்கக்கூடாது, டேஸ்ட் வராது. வெங்காயம் வந்து பூண்டு, ஜீரகம், மிளகு மூணையும் போட்டு குறை குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா சாம்பார் பொடி போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நல்லா சுருண்டு வரட்டும். அப்புறமா காயை போட்டுக்கலாம். வதக்கி விட்டாச்சா, நல்லா சுருண்டு வந்துருச்சா. இதுக்கு மேலே வந்து காயை போடணும். காய் வதங்கட்டும். காய் ஒரு அரை பதம் வணங்கின வாட்டி உப்பு போட்டணும். அப்புறமா நல்லா வணங்கினா வணங்கினா எடுத்து கொட்டிட்டா டைம் ஆகி வேறு போச்சு இவனுக்கு. இவன் வேறு இப்போ வேலைக்கு வேறு போகிறான். அப்பா போனதுக்கானா இன்னும் விலைக்கு கழுவணும், துணி வேறு மிஷினில் போடணும். என்னதான் பண்ணுறது, வேலை சரியாக இருக்குது. நேற்று தான் போய் ஊசி போட்டுட்டு வந்தேன். என்ன பண்ணுறது, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போகணும். இது அரை லிட்ரு தண்ணி கண்ணு.
ம்.
இதில் நாலு சொம்பு நான் வைக்கிறேன். இப்போ உங்கள் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சொம்பு இல்லை அப்படின்னா நீங்கள் அரை லிட்ரு தண்ணி கணக்கு பண்ணி நாலு சொம்பு வச்சுக்கோங்க. அதே சாப்பாடு சூப்பராக இருக்கும். அதே புது அரிசியாக இருந்தால் நீங்கள் மூணு சொம்பு கூட வச்சுக்கலாம். இது பழைய அரிசிங்கிறதுனால நான் நாலு சொம்பு வைக்கிறேன்.
நாலு சொம்பாம்மா?
நாலு சொம்பு ஊற்றியாச்சு.
சொம்பு அரை லிட்ரு.
ஆமாம், சொம்பு அரை லிட்டரு. அப்படி ஊற்றுனீங்கன்னா இப்போ வந்து உப்பு போட்டு முக்கால் கிலோ அரிசி, அதுக்கு நாலு சொம்பு.
கால் கிலோ பருப்பு, ம்.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொதி வந்தோன்னா அரிசி போட்டுக்கலாம். பருப்பு சாப்பாடு நீங்களும் செய்வீங்க, யார் வீட்லேயும் பருப்பு சாப்பாடு செய்யாத இருக்க மாட்டீங்க. இதையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்தால் சூப்பராக இருக்குதுமான்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். சரியாக இருக்குது. அதுக்கே எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத போயிடுது. இதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எல்லாம் நீட்டாக காமிப்பேன். இதுக்கு மேலே கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல, அதனால நல்லா நீட்டாக காமிப்பேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், வீடியோ பாருங்கள், பார்க்காம விட்டுறாதீங்க. ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு வந்து நல்லாவே நீங்கள்லாம் பார்க்கலாம், இனிமேல் பாருங்கள். அதையும் எல்லாம் பார்த்து செஞ்சு பாருங்கள். பழைய வீடியோ இருக்கும் எல்லாமே, அதையும் நீங்கள் பார்த்து செஞ்சு பாருங்கள்.
என்னம்மா பண்ணுற?
இலைய சொல்லுது நான் சம் சாமான் இருக்குது, அது கொதி வர வரைக்கும் எல்லாம் இலையாக்கிட்டு தான் வேலை முடியும். கொதி வரட்டும். எல்லாம் விளக்குனா நீட்டாக இருக்கும். அதெல்லாம் விளக்கி வச்சுட்டு கொதி வந்துருச்சா?
ஆ, கொதி வந்துருச்சு.
பாருடா குட்டி பொண்ணுங்களா, இங்கே பாருங்கள், அரிசி போடுறேன் பாருங்க. அரிசியும் பருப்பும் ரெண்டும் போட்டு
ம்.
இங்கே பாருடா குட்டி பொண்ணுங்களா, அரிசி போடுறேன். அம்மா செய்கிறத பார்த்து அப்படியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரிப் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்படி ஊறணும், அப்போ தான் வந்து ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கொதி வந்தோடனே ரெண்டு விசில் விடலாம், செம்மையாக இருக்கும். நல்லா அது வந்து நல்லா குழையணும்.
கொதி வரணுமாம்மா?
ஆமாம், கொதி வந்தோடனே போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆ, சாப்பாடு கொதி வருது.
கொதி வருதா? நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறமா வந்து மூடி வச்சோம்னா ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா போதும்.
எப்பயுமே வந்து மூடும்போது இப்படி பெல்ட்டை ஒரு கழுவு கழுவிக்காங்க, அப்போ விசில் நல்லா வரும். இங்கே பாருங்கடா குட்டி பொண்ணுங்களா, அதா கொதி வந்துருச்சா நல்லா. இதுக்கு மேலே நம்ம விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ரெண்டு விசில் வரட்டும். காமிக்கிறேன், இதை பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. இங்கே பாருங்கடா, இதை கொட்டிடலாம். ஜீரகம் மிளகு பூண்டை கொட்டிடலாம். இதில் இப்போ தான் கொட்டணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். இங்கே பாருங்க, கலையிடலாமா? சூப்பராக இருக்குதா?
ம்.
இந்த விசில் போட போகிறேன். ரெண்டு விசில் வரட்டும். ம் ரெண்டு விசில் வரட்டும்.
ரெண்டு விசில் வரணுமாம்மா?
அப்புறமா கொத்தமல்லி தழையை தூவி கிளறிக்கலாம். இங்கே பாருங்க கண்ணு, பாரு ரெடி ஆயிடுச்சு. திறந்து காமிக்கிறேன் பாருங்க. கொத்தமல்லி தழையை தூவி விட்டு கிளறி விட போகிறோம். ஆ இப்படி இருக்கணும் சாமி, அப்போ தான் பருப்பு சாப்பாடு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஏதாவது கத்திரிக்காய் வணக்கிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். வெறும் வெறும் இதாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். சாப்பிட்டு பாருங்க கண்ணு, செஞ்சு பார்த்துட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு வணக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். தட்டை போடுறேன் பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். என்ன இதுன்ட்டு சொல்லிடுங்க. நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள். என்னம்மா இப்படி செஞ்சுருக்கிறீங்கன்னாலும் சொல்லுங்கள். நான் இப்படி தான் செய்வேன். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. பாய்.